தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரிய தேவ மக்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Sathya Oli YouTube channel மூலமாக தேவனுடைய சத்தியத்தை வெளிச்சமாக இந்த சேனல் மூலமாக வீசுவதிலே நானும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பர்னபாஸ் அவர்களையும் நான் மனதார வாழ்த்தி அவருக்காக ஜெபிக்கிறேன். என்னோடய குடும்பம், அவருடைய ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்க நான் வேண்டுதல் செய்கிறேன். தேவநாமம் மகிமைப்படட்டும். அன்பானவரே, இதற்கு முன்னே போட்ட பதிவில் முக்காடு என்ற தலைப்பிலே முதல் பாகமானது போடப்பட்டது. அந்த முதல் பாகத்தில் முக்காடு என்ற வார்த்தை அல்லது வேதாகமத்திலே அல்லது மக்கள் மத்தியில் பழக்க வழக்கத்தில் எவ்வாறு வந்த, அது வருவதற்கான காரணம் என்ன என்பதை குறித்த ஒரு இன்ட்ரொடக்ஷன், ஒரு அறிமுகம் நான் முந்தைய பதிவில் உங்களிடத்தில் நான் பதிவு பண்ணினேன். இப்பொழுது முக்காடை பற்றியுள்ளதான சில விளக்கங்களை உங்களுக்கு நான் தர விரும்புகின்றேன். வாங்க, நம்ம நேரடியாக விஷயத்துக்கு நாம் கடந்து போகலாம். இப்போ முக்காடு என்று சொன்னால் அதற்கு அதற்கான எபிரேய பதம் Tallit என்றதான வார்த்தை சொல்லப்படுகிறது. இந்த Tallit என்று சொன்னால் அதனுடைய அர்த்தமானது ஜெப வஸ்திரம் என்று அர்த்தமாகும். முக்காடு என்ற வார்த்தைக்கு எபிரேய பதம், மறுபடியும் சொல்லுகிறேன், Tallit. அதற்கான அர்த்தம் ஜெப வஸ்திரம் என்று அர்த்தமாகும். இப்போ இந்த ஜெப வஸ்திரம் என்ற வார்த்தை இன்றைக்கி நமக்கு யாருக்குமே தெரியாது. அது அது என்ன அர்த்தம், எதற்காக அந்த முக்காடு இன்றைக்கு சபையில் பெண்கள் அணிகிறார்கள் என்ற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆனால் பிரியமானவரே, யூத கலாச்சாரத்தில் அவர்கள் அந்த Tallit போட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஐ மீன் அந்த ஜெப வஸ்திரம் ஆண்களும் பெண்களும் அணிய வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். இப்போது அந்த வஸ்திரம் எவ்வாறு அவர்கள் அணிகிறார்கள், எதற்காக அது அணியப்பட வேண்டும், அதனுடைய சிறப்பம்சம் என்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே நான் முந்தைய பதிவிலே உங்களிடத்தில் நான் சொன்னது போல், ஒரு யூத குடும்பத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அது எட்டாவது நாளில் அந்த குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். அதற்கு அடுத்தாற் போல முப்பத்தி ஓராவது நாளில் பிடியோன் ஹபான் என்று சொல்லக்கூடிய மீட்பு நிகழ்வு அந்த குழந்தைக்கு நடத்தப்பட வேண்டும். அதாவது முதல் பேரானவரை மீட்டெடுத்தல் என்று அர்த்தமாகும். அதற்கு அடுத்தாற் போல அந்த குழந்தைக்கு பன்னிரெண்டு வயசு ஆகும் பொழுது அந்த குழந்தையான அந்த குழந்தைக்கு பார் மிட்ஜ்வா, பெண் பிள்ளையாக இருந்தால் பாட் மிட்ஜ்வா என்ற சடங்கு அந்த நிகழ்வானது நடத்தப்பட வேண்டும் என்பதை நான் முந்தைய பதிவிலே கூறினேன். அத்தோடு கூட காலங்கள் கணிந்த பின்பு பதினேழு வயசுக்கு பின்பாக அந்த குழந்தைக்கு அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிறதான தாய் மிஸ்பாத் ஹா பகோரா என்றதான நிகழ்ச்சியை அவர்களுக்கு நடத்தி காண்பிப்பார். அந்த நிகழ்வு தான் முதல் பேரானவர் என்றதான பட்டம் சூட்டும் விழாவாக அது காணப்படுகிறது. அது இப்போதைக்கு நான் உங்களுக்கு விளக்கப் போவதில்லை. இப்பொழுது Tallit முக்காடை பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த குழந்தை அந்த எட்டு வயசு, அதாவது எட்டாவது நாளிலே விருத்த சேதனம் செய்த பின்பு அந்த குழந்தை பொறுப்பு ஒரு ஐந்து வயசு வரை அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாயின் இடத்திலே போய் சேர்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். இப்போ அந்த தாய் அந்த குழந்தைக்கு அந்த சமூகத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி, குடும்ப உறவுகளை பற்றி அந்த தாய் அந்த அந்த குழந்தைக்கு சொல்லித் தருகிறாள் ஐந்து வயசு வரை. பிறகு ஐந்து முடிந்து ஆறாவது வயசு வரும் பொழுது பனிரெண்டு வயசு வரை அந்த குழந்தைக்கு தகப்பன் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இந்த தகப்பன் என்ன செய்கிறார்? நான் ஏற்கனவே சொன்னபடி முழு தோராவையும் அந்த தகப்பன் அவருக்கு அந்த குழந்தைக்கு கற்றுத்தருகிறார் என்பதை நாம் கண்டிப்பாக நீங்கள் அறிய வேண்டியது அவசியமாக இருக்குது. அந்த குழந்தை தோராவை கற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த குழந்தைக்கு இந்த Tallit அவர்கள் அல்லது இந்த பார் மிக்குவா செய்யவே மாட்டார்கள். அதாவது டோரா அண்ட் ஹப்டோரா என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த குழந்தையானது கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். தோரா என்று சொன்னால் என்ன? தோரா என்று சொன்னால் அறுநூற்றி பதிமூணு கட்டளைகள் அடங்கிய மோசேயின் புஸ்தகம், தேவன் அருளிய அந்த பஞ்சாகமம் என்று சொல்லக்கூடிய முதல் ஐந்து புத்தகத்தை வேதாகமத்தில் என்ன பார்க்கிறது போல அதை அவர்கள் முழுமையாய் கற்றிருக்க வேண்டும். அத்தோடு கூட ஹப்டோரா என்று சொல்லக்கூடிய பகுதியையும் அவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஹப்டோரா என்று சொன்னால் என்ன? ஹப்டோரா என்று சொல்வது தோராவின் தோராவின் முழுமை பெறுதல் என்று அர்த்தமாகும். அதாவது தோராவை யாராவது கடைபிடிக்காமல் போகும் பொழுது அதில் கூறப்பட்டிருக்கிறதான தண்டனைகள் அல்லது கரை கடைபிடிக்கும் போது ஆசீர்வாதங்கள், இதை ஒரு தீர்க்கதரிசி எழும்பி அந்த ஜனங்களுக்கு எடுத்துரைத்து கூறுவான். அப்படி வந்ததுதான் தீர்க்கதரிசன புத்தகங்களும் மற்றும் சரித்திர புத்தகங்களும் நபீம் கதிபீம் என்று சொல்லக்கூடிய சங்கீத புத்தகங்களும் வந்தது என்பதை நாம் அறிய முடியும். எனவே நபீம் கதிபீம் இது ரெண்டும் சேர்ந்தது ஹப்டோரா என்று அர்த்தமாகும். இதை இந்த குழந்தை தெளிவாய் படித்திருக்க வேண்டும். இப்போது பன்னெண்டு வயசு முடிந்து பதிமூணாவது வயசு வரும் பொழுது இந்த குழந்தைக்கு பார் மிட்ஜ்வா செய்யும்படிக்கு அந்த குடும்பத்தார் மிகவும் எதிர்பார்ப்போடு இருப்பார்கள். அந்த சமூகத்தினரே அந்த குழந்தையை எதிர்பார்த்து இருப்பார்கள். ஒருவேளை இந்த குழந்தை இந்த பார் மிக்வா எடுக்க சம்மதிக்காவிட்டால் அந்த குடும்பத்துக்கு ஒரு தலைவன் இல்லாது போய்விடுவான். அந்த சமுதாயத்துக்கு வரக்கூடிய மாபெரும் ஒரு தலைவர் இல்லாதே போய்விடுவார். அந்த குழந்தை பிற்பாடு சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாய் மாறிவிடுவார். ஸோ ஆகவே அந்த குடும்பத்தார் அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக தேவனுக்குள் கர்த்தருக்குள் அந்த குழந்தையை வளர்த்து வருவார்கள். இனி அடுத்தாற் போல பன்னெண்டு வயசு நிறைவாகும் போது அந்த தகப்பன் அந்த குடும்பத்தார் அந்த குழந்தையை தோளிலே சுமந்தோ அல்லது நாலு பேர் சேர்ந்து அவங்கள ஒரு சேரில் வைத்து தூக்கி கொண்டோ ரொம்ப களிப்போடு மகிழ்வோடு கூட உறவினர்களோடு சேர்ந்து ஆலயத்துக்கு அவர்கள் வருவார்கள். வந்தவுடன் ஆசாரியனிடத்தில் அந்த குழந்தையை விடுவார்கள். அந்த குழந்தையை ஆசாரியன் பரிசோதிப்பான். அப்போது அந்த ஆசாரியன் கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த குழந்தை அழகாய் அந்த தோராவிலிருந்து அறுநூற்றி பதிமூணு கட்டளைகள் அடங்கிய அந்த விஷயங்களை அவர்கள் அப்படியே சொல்லுவார்கள். ஒருவேளை பெண் பிள்ளையாக இருந்தால் அந்த பெண் பிள்ளை பெண் பிள்ளைக்கு இந்த சித்து என்று சொல்லக்கூடிய ஜெப புத்தகம் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த புத்தகத்தை இந்த பெண் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். இப்போ அந்த சித்து என்று சொல்லக்கூடிய அந்த ஜெப புத்தகத்திலிருந்தும் கேள்விகள், அதுவும் தோராதேன் தோரா தோராவில் உள்ள அறுநூற்றி பதிமூணு கட்டளைகள் அடங்கிய அம்சங்கள் தான். இப்போ அதுவும் அந்த பெண் பிள்ளையானது அது கற்றிருக்க வேண்டும். ஆசாரியன் கேட்கும்போது அந்த எந்த தாமதம் இல்லாமல் அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு பதில் சொல்லுவார்கள். அன்பரே, இது முடித்த பிற்பாடு அந்த குழந்தைக்கு முழுக்க ஞான ஸ்நானம் கொடுப்பார்கள். இதுதான் பார் மிக்வா என்று சொல்லுவது. இப்போது இந்த ஞானஸ்நானம் கொடுத்த பின்பு அந்த குழந்தைக்கு புத்தாடை உடுத்தி அநேகர் பார்த்திருக்க ஆசாரியன் ஒரு ஜெப வஸ்திரம், இப்போ சகோதரிகள் ஷால் போடுறாங்க இல்லையா, இப்போ அது போல அந்த ஷால், அதுதான் அந்த முக்காடு என்று சொல்லுவது. இப்போ அந்த முக்காடை அந்த ஆசாரியன் அந்த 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 குழந்தைக்கு அல்லது அந்த பன்னெண்டு வயசு நிறைவு பெற்ற அந்த பையனுக்கோ அல்லது அந்த பெண் பிள்ளைக்கோ ஆசாரியன் அதை அணிவான். இப்போ இது அணிவது என் என்பது என்று சொல்லும்போது இது ஒரு உடன்படிக்கை என்பதாகும். மிட்ஜ்வா என்று சொன்னால் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் லா என்று அர்த்தமாகும். பார் மிட்ஜ்வா என்று சொன்னால் தேவனுடைய சட்டத்துக்கு பிள்ளையாக, தத்து பிள்ளையாக இந்த குழந்தை மாறுகிறது என்று அர்த்தமாகும். பார் மிட்ஜ்வா என்று சொன்னால் அந்த குழந்தை இறைவனுடைய தோராவுக்கு, சட்டத்துக்கு தத்து பிள்ளையாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்று அர்த்தமாக அது கொள்ளப்படுகிறது. அப்போது இந்த நாளிலிருந்து அந்த குழந்தை தேவனுடைய கட்டளைகளுக்கு அல்லது தேவனுடைய உடன்படிக்கைக்கு அல்லது தேவனுடைய புத்தகமான தோராவுக்கு அவர்கள் சொந்தமான மக்கள் என்று அது அர்த்தமாக கொள்ளப்படுகிறது. பிரியரே பாருங்கள், பார் என்று சொன்னால் லீகலாக அடாப்டட் சன் என்று அர்த்தமாகும். இது லீகலி நாம் பார்க்கும்போது பார் என்ற வார்த்தைக்கு அடாப்டட் சன் என்று அர்த்தமாகும். இப்போ பார் மிட்ஜ்வா, மிட்ஜ்வா என்று சொன்னால் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் தோரா. அப்போ தோராவுக்கு தத்து பிள்ளையாக எடுத்துக்கொள்ளப்பட்ட மகன் என்று அர்த்தமாகும். இதுதான் பார். இந்த சமயத்தில் இதனுடைய அடையாளமாக இந்த தோ இந்த தேவனுடைய உடன்படிக்கை கட்டளைகளுக்கு உட்பட்டு இந்த குழந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதன் அடையாளமாக போடப்படுகிற ஒரு அடையாள சின்னம்தான் இந்த Tallit என்று சொல்லக்கூடிய அந்த ஜெப வஸ்திரம் ஆகும். இந்த ஜெப வஸ்திரம் என்று சொல்லுவது ஒரு சைன், ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? தேவனுடைய கட்டளைக்கு இந்த குழந்தையானது தத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தேவனுடைய கட்டளைப்படி வாழ்பவர்கள், வாழும்படி தங்களை அர்ப்பணம் செய்து இருக்கிறார்கள், தேவனுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். இப்போ மு முக்காடு பற்றியுள்ள ரகசியம் உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இந்த ரகசியம் இதுதான். யூதர்களை பொறுத்தவரை இந்த முக்காட்டினுடைய ரகசியமான முக்காடு போடும் ரகசியம் தேவனுடைய சட்டத்துக்கு பிள்ளைகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். பிரியரே, இப்போ பெண் பிள்ளைக்கும் அதே தான். அதுக்கு பேர் பாட் மிக்வா என்று சொல்லுவார்கள். பாட் மிட்வா அப்படின்னு சொல்லும்போது அது அந்த அந்த சித்து என்று சொல்லக்கூடிய அந்த ஜெப புஸ்தகம் அவர்களுக்கு இருக்கிறது. தோராவிலிருந்து எடுக்கப்பட்ட ஜெப புஸ்தகம். அந்த ஜெப புஸ்தகத்தை அவர்கள் வாசிக்க they have right to read the Siddur என்று அர்த்தமாகும். அவர்களும் தேவ பிள்ளைகள், தேவனுடைய சட்டத்துக்கு தத்து கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம்தான் அந்த பாட் மித்வா என்று சொல்லுவது. இப்போ அந்த சமயத்தில் அவர்களுக்குரிய அடையாளம் தான் இந்த முக்காடு போடுதல் அல்லது ஜெப வஸ்திரம் அணிதல் என்பதாகும். அன்பரே, இந்த ஜெப வஸ்திரத்தினுடைய அம்சம், இதனுடைய கதை பெரிய ஒரு, இதனுடைய பின்னணி, இதனுடைய ஸ்டோரி ரொம்ப பெரிய ஸ்டோரி. இந்த ஜெபவஸ்திரம் என்று சொல்லுவது ஒரு குடும்பத்துக்கு ஒப்பனையாய் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த முக்காடு என்று சொல்லுவது ஒரு குடும்பம் என்பதாகும். இப்போ இந்த Tallit என்று சொல்லக்கூடிய இந்த முக்காடானது டென்ட் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த டென்ட் என்று சொன்னால் என்ன?
இப்போ ஆபிரகாம், சாரோ, சாராள் இவங்க எல்லாம் ஒரு டென்ட்டுக்கு கீழே அவங்க வசித்தார்கள் என்று நம்ம பார்க்குறோம். இப்போது அந்த கூடாரம், அந்த அந்த கூடாரம் தான் முக்காடு. ஒரு குடும்ப அமைப்பை நம்ம பார்க்க முடியும் அந்த அந்த அவங்க முக்காடு போடும்போது. இப்போது அந்த கணவனும் மனைவியும் அந்த கூடாரத்துக்குள்ளே அவர்கள் தேவனை தொழுகை செய்கிறார்கள். அடுத்து அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தையும் பாருங்கள், இந்த தாயுடைய அல்லது தகப்பனுடைய அந்த அந்த முக்காடை அவர்கள் தாய்க்கும் தகப்பனும், அதாவது கணவனும் மனைவியும் போட்டிருப்பார்கள் ஒரே வஸ்திரத்தை. அதன் நடுவில் இந்த குழந்தையும் வைத்துக் கொள்வார்கள். ஜெபிக்கும் போது குழந்தை தனியே விட மாட்டார்கள். அந்த கூடாரத்துக்குள்ளே அவர்கள் வைத்துக்கொண்டு குடும்ப அம்சத்திலே அந்த குழந்தை இருக்கிறது என்பது அர்த்தமாக அந்த குழந்தை அந்த முக்காட்டுக்குள்ளே அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். இது ஒரு கூடாரத்துக்குள்ளே, ஒரு குடும்பத்துக்குள்ளே அந்த குழந்தை பாதுகாக்கப்படுகிறது தேவ சமூகத்தில் என்பதன் அடையாளமாக. அடுத்து பன்னெண்டு வயசு நிரம்பினவுடன் அந்த குழந்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போ அதுதான் பார் மிட்ஜ்வா, பெண் பிள்ளைகளுக்கு பாட் மிட்ஜ்வா என்ற சடங்கு செய்யப்பட்டு அந்த முக்காடானது அந்த பிள்ளைகளுக்கு அணியப்படுகிறது. அதுதான் Tallit என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தை. இப்போ இப்போ தன் இனி இந்த குழந்தை தனியாக தேவ சமூகத்திலே அவர்கள் செயல்பட வேண்டும். இப்போ இவர்களுடைய இவர்கள் இந்த மிட்ஜ்வா எடுத்தவுடன் இவர்களுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் பாருங்க, எத்திக்கலி ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது அவங்க எத்திக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு வருகிறது. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது பாருங்க. இவன் தன்னிச்சையாக முடிவெடுக்க அவனுக்கு அந்த குழந்தைக்கு உரிமை கொடுக்கப்பட்டதன் அடையாளமாக அது கருதப்படுகிறது. அவர்களுக்கு தன்னிச்சையாக. ஒரு உதாரணத்துக்கு நம்ம பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டில் இப்போ வந்து ஆண்டவர் வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒரு பார்வையற்றவனுக்கு பார்வை ஆண்டவர் கொடுப்பார். அப்போ கொடுக்கும்போது நடக்கிற சம்பவம் என்ன? பெற்றோர்கள் வந்து அந்த மற்ற சமூகத்தினர்கள் வந்து இவன் குருடன் அல்லவா, இப்போ பார்வையாக இருக்கிறானே என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்போது அங்கே இருக்கிற தலைவர்கள் மற்றும் இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் இவங்க கூட இந்த குருடனுக்கு எப்படி பார்வை கிடைத்தது என்று அவன் தாய் தகப்பனை போய் கேட்பார்கள். அப்போ அந்த தாய் தகப்பன் சொல்லுவார்கள், அந்த மனிதன், அந்த பார்வை பெற்றவன் என்னுடைய மகன்தான், அவனுக்கு வயது ஆகி இருக்கிறது. ஐ மீன் அவன் பார் மிக்குவா எடுத்திருக்கிறான். அவன் தன்னிச்சையாக செயல்பட, தன்னிச்சையாக கருத்துக்களை கொடுக்க அவன் உரிமை பெற்றவனாக இருக்கிறான். அவன் மெச்சூர்டு மேன். அதனால் அவனிடத்திலேயே நீங்கள் கேளுங்கள் என்று அவர்கள் பதில் சொல்லுவார்கள். பிறகு இதுதான் இதனுடைய சிறப்பு, இதனுடைய அர்த்தம். அந்த பையன், அந்த அந்த சிறு பையன், அந்த மனிதன் வந்து பெற்றோருக்கு உட்பட்டு இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுவதற்கு உரிமை பெற்றிருக்கிறான் என்பதன் அர்த்தத்தை அங்கே நம்ம பார்க்குறோங்க. அதான் இந்த தலிட்டு போட்டதனுடைய மிகப்பெரிய ஒரு அம்சம். இதுதான் சொன்னேன், எத்திக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளமாக அது கருதப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, ப்ரேயர் ஃபங்க்ஷன் அவர்கள் நடத்த வேண்டும். இப்போ இந்த குழந்தைக்கு அடுத்து இந்த குழந்தை பார்மிக்வா பெற்ற அந்த குழந்தை அல்லது தலிட் அல்லது முக்காடு அணிந்த அந்த அந்த ஜெபவஸ்திரம் அணிந்த அந்த பையன் அந்த பன்னெண்டு வயசு ஆகும் பொழுது அவன் ஜெப ஆலயத்துக்கு கடந்து போவதற்கு உரிமை பெற்றிருக்கின்றான். அந்த ஜெப ஆலயத்துக்கு கடந்து போய் அங்கே ப்ரேயரை அவன் லீட் பண்ணலாம். இப்போது தேவன் அவனுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கிருபை கொடுத்து அவன் லீடிங் ஒரு தன்மை அவனுக்கு இருக்குமானால் அந்த அந்த ப்ரேயரவே இவன் அந்த பெரிய கூட்டத்தை காங்கிரிகேஷனை இவன் லீட் பண்ண இவனாலே முடியும். அதற்கான அனுமதி இப்போ இந்த பார்மிக்குவாவுக்கு பின்னாடி தான் கிடைக்கிறது. அப்போது சமூக சமூக அளவில் ஒரு பஞ்சாயத்து கூட்டம் நடக்கிறதுன்னு வைத்துக்கொள்ளாமே, அங்கேயும் பெரிய மனிதர்களைப் போல இந்த குழந்தை பன்னெண்டு வயசுக்கு பின்னதாக மக்களோடு மக்களாக அவன் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும். சப்போஸ் இவன் ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறான் என்று நினைத்தால் இவனுக்கு அந்த உரிமை உண்டு. நீ சிறு பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த உரிமையை இவன் சமூக சமூக அளவில் பெற்றிருக்கின்றான். ஏன் கேட்டால் தலித் இவன் அழிந்திருக்க அணிந்திருக்கிறான் என்பதன் அர்த்தத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். இப்போது இதே விஷயத்தை தான் ஒரு உதாரணமாக நான் தெளிவாக சொல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவை உதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இயேசு கிறிஸ்து பாருங்க, பன்னெண்டு வயசில் ஜபா எருசலேமுக்கு அவங்க போனதாக நம்ம வாசிக்கிறோம். அப்போ எருசலேமுக்கு அவர் எதுக்கு போனார் பன்னெண்டு வயசில்? வருஷம் வருஷம் அங்கே நடக்கிற திருவிழாவுக்கு போகிறது சரிதான், பண்டிகைக்கு போவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில பாருங்கள், பன்னெண்டு வயசு ஆகும் பொழுது அவர் ஜ ஆலயத்துக்கு அவர் கடந்து போனார் என்று நம்ம வாசிக்கிறோம். இப்போ பெற்றோர்கள் தேடி போகிறாங்க, பார்த்தா அங்கே உள்ள ஆசாரியர்கள் வேதபாரகர்கள் இடத்துல சரிசமமாக அவர் அமர்ந்து அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு ஆண்டவர் பதில் சொல்லிட்டு இருக்கிறதை நாம் பார்க்குறோங்க. என்னோட அர்த்தம் என்ன? அன்றைக்கு அவருக்கு அந்த அவருடைய யூத முறைமைப்படி அல்லது இஸ்ரவேல் சட்டப்படி தோராவுக்கு இயேசு கிறிஸ்து தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்த நாளாக அது கருதப்பட்டது. அன்றைக்கு அவர் பார் மிட்ஜ்வா அவர் எடுத்தார். அன்றைக்கு அவர் தலித் அவர் அணியக்கூடிய விழாவாக அந்த நாளிலே காணப்பட்டது என்பதை நாம் அறிய வேண்டாம். இப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தால் சரியாக யூத சட்டங்களை, அந்த தோராவினுடைய மோசையினுடைய ச பிரமாணங்களை அவர் காலகட்டங்களில் சரியாய் பின்பற்றி அவர் பர்ஃபெக்ட் மேனாக இந்த உலகத்துக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தினார் என்பதை நாம் அறிய வேண்டாம். அந்த பன்னெண்டு வயசில் அவர் கடந்து போனது அதுக்குத்தான் என்பதை பெரியரே நாம் அறிய வேண்டாம். அதற்கு அடுத்தாற் போல இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த தலித் அல்லது இந்த அந்த ஜெப வஸ்திரம் அணிவதால் உள்ளதான மிகப்பெரிய ஒரு சிலாக்கியம் என்னவென்று கேட்டால், அலியாட் அவர்கள் செய்யலாம். What it mean அலியாட்? அலியாட் என்று சொன்னால் ஏறுதல் என்று அர்த்தமாகும். ஏறுதல் என்று முன்னேறுதல், ஏறுதல் என்று அந்த வார்த்தை இதற்கு சொல்லப்படுது. அஸ் அசெண்டிங் என்ற வார்த்தை சொல்லுகிறோம் அல்லவா, ஏறி போகுதல் என்ற வார்த்தை. எதற்காக இந்த ஏறி போகுதல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது? எதற்காக அலியாட் என்று சொல்கிறார்கள்? அலியாட் என்ற வார்த்தை மிக முக்கியமான ரெண்டு விதத்தில் இந்த இஸ்ரவேலர்கள் பயன்படுத்துவார்கள். அதாவது ஜெப ஆலயத்தில் பன்னெண்டு வயசு நிரம்பி இந்த பார்மிக்குவா எடுத்த இந்த குழந்தையானது அந்த வஸ்திரத்தை, ஜெப வஸ்திரத்தை அவர்கள் அணிந்து கொண்டு அவர்கள் ஜெப ஆலயத்தில் இருக்கிறதான மேடை, அப்போ மேடையிலே ஒரு மூணு சேர் போட்டிருப்பார்கள் முக்கியமாக அந்த விருந்தினர்களுக்கு. ஒன்று பார்த்தால் எலியா, இன்னொன்று மோசேக்கு ஒரு சேர் சேர் போட்டிருப்பாங்க, ரெண்டு சேர். நடுவில் ஒரு சேர் இருக்கும். நடுவில் இருக்கிற சேர் வந்து ஆசாரியன் வந்து உட்காந்துருப்பான். ஐ மீன் அந்த அன்னைக்கு இருக்கிற தலைவர் வந்து உட்காந்துருப்பார்கள். இப்போ இந்த மூன்று சேர்லையுமே ஒரு சேர் வந்து எப்பயுமே காலியாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் ஓகே, இப்போ இந்த மூன்று சேர் இருக்கு இருக்கிற சமயத்தில் அவர்களுக்கு, அதாவது இப் அப்போது இருக்கிறதான வேதபாரகன் அல்லது ஆசாரியன் அந்த தலைவர், பிறகு எலியா மோசே அவர்கள் உட்கார்ந்துக்கிறதாக அவர்கள் கற்பனை பண்ணிக்கொள்வார்கள். இவர்களுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதி வாய்ந்த ஒரு பர்சன் தான் இந்த பார்மிக்குவா எடுத்ததான மனிதன். நினச்சி பாருங்க. அப்போது அவ்வளோ பெரிய காங்கிரிகேஷனுக்கு முன்னாடி இந்த குழந்தை அந்த ஜெப வஸ்திரத்தை அணிந்து கொண்டு தோராவை கையில் எடுத்துக்கொண்டு அங்கே புல்பிட்டில் ஏறி நின்று அவர்கள் தோராவை வாசிப்பார்கள். டெய்லி வாசிப்பு இருக்கிறது. அந்த டெய்லி வாசி வாசி வாசிக்கிறதை அந்த போர்ஷனை அவர்கள் வாசிப்பார்கள். காலையிலேயும் மாலையிலையும் வாசிப்பார்கள். இப்போ இந்த அந்த மேடையில் ஏறி போய் தோராவை வாசிக்கிற அந்த தருணத்துக்கு பேர் தான் அலியாட் என்று அர்த்தமாகும். அவங்க மேடையில் ஏறி தோராவை கையில் எடுத்து மக்களுக்கு முன்னாடி வாசிப்பது பார்ஷா என்று சொல்லுவார்கள். ஒரு பகுதி, போர்ஷன், அதாவது அன்றைய நாள் உள்ளதான வேத பகுதி என்று அர்த்தமாகும். அந்த வேத பகுதியை அவர்கள் அன்றைக்கு வாசிக்க ஏறு ஏறுவதற்கு பேர் அலியாட். இப்போ இந்த அலியாட் என்று சொல்லக்கூடிய இந்த ஏறி போய் வாசிக்கிற இந்த விஷயத்தை பெற்றோர்கள் என் பிள்ளை போகாதான் அந்த இடத்துக்கு என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற காலங்களும் உண்டு. அப்போது ஒரு பையன் ஏறி போய் மேடையில் நின்று காங்கிரிகேஷனுக்கு முன்னாடி ஜெபாலயத்தில் அந்த அந்த வார்த்தையை வாசிக்கிறான் என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கிற ஆனந்தம் இருக்கே பெற்றோர்களுக்கு அளவில்லாது இருக்கும். பிரிய பிரியமான, ஏன் கேட்டால் சரியா என் பிள்ளையை வளர்த்தேன் தேவ சமூகத்தில் என்ற மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை அவர்கள் அடைவார்கள். தேவனுக்கு ச சரியாக தேவனுக்கு மகிமையாக இந்த மனிதனும் இது என் குழந்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இருக்கிற இருக்கிறான் என்றதான மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அந்த பிள்ளைகளுக்கும் அது அந்த பெற்றோர்களுக்கும் கிடைக்கும் என்பதை பிரியரே நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். உயர ஏறி போகுதல் என்பதுதான் அலியாட். இன்னொரு வார்த்தைக்கும் இதுக்கு அர்த்தம் இருக்கு. அதாவது நாலா பகுதியிலே உலகத்தில் சிதறி கிடக்கிறதான யூதர்கள் அவர்கள் சொந்த பூமிக்கு, அவர் க சுதந்திர பூமிக்கு கடந்து போவதற்கு பேரும் அலியாட். அது பேர் புனித யாத்திரை அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லுவார்கள். அது அப்படி நான் சொல்லவில்லை. அதாவது தன் சொந்த சுதந்திர பூமியை அடைவதற்கு நாலா பகுதியில் உலகத்தில் சிதறி கிடக்கிற யூத மக்கள் எருசலேமுக்கு அவர்கள் கடந்து போகிற அந்த பயணம், அந்த பயணத்துக்கும் அலியாட் என்று சொல்லுவதும் உண்டு. ஓகே, இப்போ இந்த அலியாட் பண்ணக்கூடிய அந்த ஜெபாலயத்தில் பண்ணக்கூடிய அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் அன்றைக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை பிரியரே வாசிக்க நாம் தெரிய முடியும். இனி அடுத்து ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். இப்போ இன்ற இந்த நேரத்தில், அதாவது இந்த பார் மிக்வா எடுத்திருக்கிற இந்த நேரத்தில் இந்த Tallit போட்டவுடன், அதாவது ஜெப வஸ்திரம் அவர்களுக்கு அணிந்தவுடன் அடுத்து ஒரு விஷயத்தை அவர்களுக்கு செய்வார்கள். அது என்னன்னு கேட்டால் டெஃப்லின் என்று சொல்லுவது. இந்த டெஃப்லின் என்று சொன்னால் என்ன, அநேகருக்கு அது தெரியாது. இப்போ பைபிளை நாம் வாசிக்க முடியும். அதாவது டெஃப்லின் சொன்னால் வேத வசனத்தை அவர்கள் தலையிலே பாகையாக எழுதி வைக்க வேண்டும். ஆசாரியனுக்கு, லேவியனுக்கு, ஆசாரியனுக்கு ஆண்டவர் கொடுத்துக்கிற கட்டளை அது. அதான் டெஃப்லின் என்று சொல்லுவது. அதாவது வசனத்தை எழுதி நெத்தியிலே அவர்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், பாகையாக அணிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு கூட அந்த வசனத்தை கையிலே அவர்கள் கட்டியும் வைத்துக்கொள்ள, கையிலேயும் கட்டிக்கொள்ள வேண்டும். இதுக்கு பேர் தான் டெஃப்லின் என்று சொல்லுவது. என்னுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டால், இப்போ இந்த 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 மனிதன் எப்பொழுதும் வேத வசனத்துக்கு உட்பட்டவனாய் அவன் இருக்கிறான் என்பதன் அடையாளம்தான் அந்த டெஃப்லின் அவர்கள் அணிந்து கொள்வது என்பதாகும். இப்போ இந்த டெஃப்லின் வந்து பார்மிக்குவா எடுக்காமல் அணியக்கூடாது. சாதாரண புறஜாதிகள் அல்லது பார்மிக்குவாவுக்கு அந்த சடங்குக்கு ஒப்பு கொடுக்க, தோராவுக்கு தன்னை ஒப்பு கொடுக்காதவர்கள், அந்நியர்கள், வேறு யாரும் அந்த டெஃப்லினை அணியக்கூடாது. ஒருவேளை விருத்த சேதனம் செய்திருந்தாலும் அவர்கள் பார்மிக்குவா எடுக்காவிட்டால் இதை அணியக்கூடாது. இது அவர்களுடைய சட்டமாக இருக்கிறது என்பதை பிரியரே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். சரி, ஓகே. இப்போது இதோடு இந்த விஷயத்துக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். காரணம், இப்போ இந்த முக்காடினுடைய முக்காடு எப்படி அணிவது என்பதை இப்பொழுது உங்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன் என்று நம்புகின்றேன். இனி அடுத்தாற் போல இந்த முக்காட்டினுடைய பேரம்சம் என்ன என்பதை குறித்து அடுத்த பதிவிலே நான் உங்களுக்கு சொல்லலாம். இப்போ அதோடு கூட இந்த பார்மிக்வா எடுத்து, அதாவது கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து தோராவுக்கு தன்னை அர்ப்பணம் செய்த அந்த குழந்தை அந்த ஜெப வஸ்திரம் அணிவதனால் அவனுக்குரிய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய அம்சம் என்ன, அந்த முக்காட்டை அணிந்த பிற்பாடு அவனுடைய நட நடவடிக்கை பாவனை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்த சிந்தனைகளை அடுத்த பதிவிலே நான் உங்களுக்கு கொடுக்கலாம். அதுவரை நான் விடைபெறுகிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக.